வணக்கம் நண்பர்களே, இது தமிழ் நண்பன் ஷார்ட்கட் சேனல். இப்போ நான் பார்க்க போகிறது ஒரு சின்ன நியூஸ் கட்டு தான். ஸோ இன்றைய நிகழ்வு அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தமிழகத்திலேருந்து நிறைய காலி பணியிடங்கள் அப்படின்றது ஜூன் மாதத்தில் ஃபுல்லப் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்த்துருவோம். ஐம்பதாயிரம் இளைஞர்களுக்கு அரசு பணி. அடுத்த இரண்டு ஆண்டுகளில் ஐம்பதாயிரம் இளைஞர்களுக்கு அரசு பணி வழங்கப்படும். ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதத்திற்குள் பத்தாயிரம் அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும். இதுவரை அறுபதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தைந்து இளைஞர்களுக்கு அரசு பணி நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மக்களுடன் முதல்வர் விழாவில் அறிவிப்பு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு அப்படின்றது எல்லாருமே பிரபலமாக இன்றைக்கி பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க குறிப்பிட்டு சொல்கிற ஒரு பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி, சாரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் ஜூன் மாதம் இந்த இதை பர்டிகுலராக சொல்கிறாங்க. இது ஏன் அப்படின்னா எலெக்ஷன் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் கிட்டத்தட்ட பத்தாயிரம் காலி பணியிடங்கள் அப்படின்றது ஃபுல்லப் பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன காலி பணியிடம் வரும் அப்படின்றது தான் நம்மளுடைய கேள்வி. ஸோ மேக்ஸிமம் நூற்றுக்கு நூறு சதவீதம் கோர்ட் அப்படின்றது வந்துடும். ஸோ எம்ஹெச்சி அப்படின்றது கொடுத்துருவாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற கோஆப்ரேட்டிவ், கோஆப்ரேட்டிவில் எஸ்ஆர்பி அல்லது சிசிபி வரலாம். ஸோ இது ரெண்டில் ஏதோ ஒன்று கண்டிப்பாக வந்துடும். ஸோ இந்த மாதிரியான தேர்வுகளுக்கு கண்டிப்பாக அடித்து சொல்கிறேன், நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது இந்த மந்தில் கொடுத்துருவாங்க. அப்படி இல்லை இந்த மந்தில் கொடுத்துட்டாங்கன்னா மார்ச்லேயே எக்ஸாம் வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மெட்ராஸ் ஹைகோர்ட்டாக இருந்தாலும் சரி, எஸ்ஆர்பி சிசிபியாக இருந்தாலும் சரி, ஒருவேளை இந்த மாதத்தில் நோட்டிஃபிகேஷன் வராமல் அடுத்த மாதம் நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்னா ஆஃப்டர் எலெக்ஷன் அதுவும் வந்து ஜூனில் வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க சொல்லியிருக்கிற ஒரு விஷயம் ஜூன் மாதத்திற்குள், ஜூன் மாதத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து கம்பல்சரி இந்த மாதத்தில் வந்து நோட்டிஃபிகேஷனை எதிர்பார்க்கலாம். மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கும் நோட்டிஃபிகேஷன் வரும், உங்களுக்கு எஸ்ஆர்பி சிசிபி இது ரெண்டுத்துக்குமே நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது வரும். ஸோ அதனால் அரசு தேர்வுக்கு நீங்கள் எதுக்கு ரெடியாக இருந்தாலும் சரி, ஸோ தயவு செஞ்சு ப்ரிப்பேராக இருங்க. கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்ம படிச்சுக்கலாம் அப்படின்னு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக படிக்க முடியாது. அதையும் இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புகிறேன். ஓகே, இதில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.